தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, துலாம்ல வந்து அமர்ந்திருக்க செவ்வாய் உங்களுக்கு 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல செவ்வாய். பொதுவா லாபஸ்தானத்துல செவ்வாய் அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள் நீங்க என்ன வேலை செய்றீங்க அப்படின்னாலும் அதுல ஒரு நல்ல லாபம் அப்படின்றதுக்கு செவ்வாயே கேரண்டி.
அதுக்கும்
அப்படின்னு தனுசு உங்களுக்கு வந்து ராசிநாதன் யாரு? குரு பகவான். குரு பகவானுக்கு செவ்வாய் நட்பா பகையா அப்படின்னு கேட்டால் நட்பு தான், பெருசா பகை அப்படின்றது இல்லை. அதுக்கும் மேலே செவ்வாய் பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 5 and 12, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ஆயன சயன போஜனம் உச்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இவன் என்ன வெளிநாட்டுக்கு வேலைக்கு போற அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு.
பண்ண போறான்.
நான் சொந்தமாக வந்து பாருங்க ஒரு 2 வீலர் வாங்குற ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்பு, ஒரு 4 வீலர் வாங்குற ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்பு, ஒரு ஃப்ளாட்டு இல்லை ஒரு வீடு வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்பு, ஆக இத்துணை நல்லதும் செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இதெல்லாம் எப்படி உங்களுக்கு ப்ளஸ்ஸு தானே? இது எல்லாமே ப்ளஸ்ஸு. சரி, மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் பாக்கியஸ்தானத்துக்கு போகிறார்.
அப்படின்னா
பாக்கிய சுக்கிரனா வரார். தனுசு ராசி அன்பர்கள் பொதுவாக வந்து பாருங்க, சுக்கிரன் பாக்கிய சுக்கிரனா வராரும் போது Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக செவ்வாய் பகவான் வந்து பாருங்க ஒவ்வொரு ராசியிலையும் பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணும்போது நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது கொடுப்பாரு. ஆப்வியஸ்லி சில பல கெட்ட விஷயங்களும் தரதான் போறாரு. சின்ன ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, வந்து பாருங்க செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை அப்ராக்சிமேட்லி 9:34 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சியாகிறார். துலா ராசிக்கு பயிற்சியாகி துலா ராசியில அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் ஒரு துலா ராசியிலேயே தான் உட்கார போறார். பொதுவாக துலா ராசியில வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உச்சமும் அடையறதில்லை, நீச்சமும் அடையறதில்லை, சமநிலையில தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்களும் கிடையாது, அபரிவிதமான அதாவது ரொம்ப மட்டமான தீய பலன்களும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஏங்க இந்த செவ்வாய் பயிற்சி அப்படின்னு ஒண்ணு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அபரிவிதமான நற்பலன்கள், ரொம்ப அளவுக்கு அதிகமான தீய பலன்கள் இல்லைன்னு சொன்னனே தவிர நற்பலன்களே இல்லை தீய பலன்களே இல்லை அப்படின்றது நான் சொல்லலை. ஸோ வார்த்தையில அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்படி துலா ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நற்பலன்கள் தீய பலன்கள் அப்படின்னு கொடுக்க தான் போறாரு. ஆனா இன்னொரு பிளஸ் இதுல என்ன அப்படின்னா குருனோட நேரடி பார்வை இருக்கு. குருனோட 5ஆம் பார்வை துலாம்ல இருக்க செவ்வாய் மேல பதியுது. அப்ப பெரும்பாலும் தீய பலன்கள் அப்படின்றது ரொம்ப கம்மியாகவும் நற்பலன்கள் அப்படின்றது அதிகமாகவும் வரப்போகுது. புரியுதுங்களா? ஆக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது பார்த்துடலாம்.
தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, துலாமில் வந்து அமர்ந்திருக்க செவ்வாய் உங்களுக்கு 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல செவ்வாய். பொதுவாக லாபஸ்தானத்துல செவ்வாய் அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள் நீங்க என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னாலும் அதுல ஒரு நல்ல லாபம் அப்படின்றதுக்கு செவ்வாயே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். கரெக்டுங்க, நாங்கள் வந்து தொழில் செய்கிறோம் அப்படின்னா நல்ல லாபம் வரும். இப்போ நாங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறோம், அப்போ எங்களுக்கு நல்ல லாபம் எப்படி வரும் அப்படின்னா உங்களோட ஆளுமை, உங்களோட செய்யக்கூடிய திறன், உங்களோட புத்திசாலித்தனம், உங்களோட சின்சியாரிட்டி, இதை பொறுத்து உங்களுக்கு தொழிலில் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு அப்லிஃப்ட்மெண்ட், ஒரு ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட்டுன்னு வரலாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ளஸ் செவ்வாய் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே தனுசு உங்களுக்கு வந்து ராசிநாதன் யாரு? குரு பகவான். குரு பகவானுக்கு செவ்வாய் நட்பா பகையா அப்படின்னு கேட்டால் நட்பு தான், பெருசாக பகை அப்படின்றது இல்லை. அதுக்கும் மேலே செவ்வாய் பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 5 and 12, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ஆயன சயன போஜனம் உச்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இவன் என்ன பண்ண போறான்? லாபஸ்தானத்துலேருந்து ஃபர்ஸ்ட் நல்ல லாபத்தை கொடுக்க போறான். அதே மாதிரி பூர்வீகத்தில் எனக்கு சொத்து பத்து நிறைய இருக்குமா, ஏன்னா முழுசும் ஏமாத்துறாங்க, நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க, புரியுதுங்களா? செவ்வாய் வாங்கி கொடுப்பான். பூர்வீகத்தில் சொத்து பத்து இருக்குது, கொடுத்துட்டாங்க, ஆனால் பெருசாக எனக்கு பிரயோஜனமே படலை, அது கிராமத்தில் இருக்குது, நான் இங்கே ஒரு வேலைக்காக காலையிலேருந்து நைட் வரைக்கும் அலைஞ்சின்னு இருக்கேன், ஒரு வாத்தியார் வேலை செய்கிறேன், ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கேன், இல்லை லெக்சராக இருக்கேன், எனக்கு அந்த சொத்து வியாபாரம் ஆச்சுன்னா நல்லா இருக்கும்னு விருப்பப்படுறேன். வியாபாரம் ஆகிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைங்க எனக்கு பெரிய சேலஞ்சாக இருக்காங்க. பிள்ளைங்க ஒழுங்காக ஸ்கூல் போய் படித்தா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன். பிள்ளைங்களுக்கு தேவையில்லாத சேர்க்கை இருக்குது, அந்த தேவையில்லாத சேர்க்கையை விட்டுட்டா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன். என் பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுது, அந்த பையனுக்கும் எங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் பெருசாக ஒத்தே வராது, நிறைய இடத்துல ஒத்து வராது, எது எதுலன்றது வேண்டாம். அந்த பையனை இந்த பிள்ளை விட்டுடுச்சுன்னா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன், விடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. குழந்தை இல்லை அப்படின்னு வைத்தியம் பண்ணிட்டு இருக்கு, ஒரு குழந்தைன்னு ஒன்று கூடுச்சுன்னா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன். நல்ல மருத்துவ செலவுனால, அதாவது ஒரு நல்ல வைத்தியத்தினால மருத்துவத்தினால நல்ல டாக்டரால நிறைய பேருக்கு குழந்தை அப்படின்றது கூட நிறைய தனுசு ராசி பெண்களுக்கு ஆண்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ். அதே மாதிரி பாருங்க, 12ஆம் பாவத்தில் அவர் வந்து லார்ட் ஆஃப் 12 அப்படின்றதுனால நிறைய தனுசு ராசி அன்பர்கள் வெளியே போவீங்க, வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டில் போய் வர்த்தகம் செய்யறது, ஒரு தீர்த்த யாத்திரை போகிறது, புரியுதுங்களா? ஃபாரினில் போய் ட்ரேடிங்கு பிஸ்னஸ் அப்படி செய்யறது, நான் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு, நான் சொந்தமாக வந்து பாருங்கள் ஒரு 2 வீலர் வாங்குற ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்பு, ஒரு 4 வீலர் வாங்குற ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்பு, ஒரு ஃப்ளாட்டு இல்லை ஒரு வீடு வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்பு, ஆக இத்துணை நல்லதும் செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இதெல்லாம் எப்படி உங்களுக்கு ப்ளஸ்ஸு தானே, இது எல்லாமே ப்ளஸ்ஸு. சரி, மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா, மூணாம் பாவத்தில் ராகு, இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் ராகு. இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் ராகு இருக்கிறது நல்லது தான். நிறைய அப்டக்கிள்ஸ் இருக்கும், நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். ஆனால் சேலஞ்சஸை பற்றி பெருசாக நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அப்டக்கிள்ஸை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தம்பி தங்கச்சி எனக்கு சாதகம் இல்லாத போயிடுவாங்களே, எனக்கு ஆப்போசிட்டாக போயிடுவாங்களே அப்படின்னு கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. அப்போ அதுவும் ப்ளஸ் தான். நாலாம் பாவம் சனி, அர்த்தாஷ்டம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கான், அதுவும் ஒரு ப்ளஸ். ஏழாம் பாவம் குரு, கலஸ்திர குரு. கலஸ்திர குரு எப்பயுமே உங்கள் ராசிநாதன் கலத்திரஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கும், நீங்கள் தனுசு ராசி லேடியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும், தனுசு ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் ஒரு நல்ல பரஸ்பர உறவு முறை, ஒரு அந்யோன்யம் அப்படின்றத ஏற்படுத்துவார். அதில் எந்தவித டவுட்டும் கிடையாது. நாங்கள் ஆல்ரெடி பிரியக்கூடிய நிலைமையில இருக்கோமா, எங்கள் உறவு முறை ஊசலாடுது அப்படின்னா கூட அது ஊசலாடியே கொஞ்ச நாள் இருக்கும், அதை அப்படியே வச்சுட்டு இருப்பார். டக்குன்னு கட் பண்ணி அப்படி விட்டுற மாட்டார். புரியுதுங்களா? அது ஒரு ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். அட நீங்கள் வேறங்க, நாங்களே அது கழண்டு விட்டுச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் அப்படின்னா என்னங்க பண்ண முடியும், குரு அப்படி கழட்டி விட மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னரையும் குறிக்கக்கூடிய இடங்க. எனக்கும் எங்கள் பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் பெருசாக ஒத்து போலைங்க அப்படின்னு இருந்த காலகட்டமாக இருந்தாலும் அடுத்த மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா 2026 வரைக்கும் உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் உங்களுக்குமான உறவு முறையை காப்பாற்றி வைப்பார் குரு பகவான். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் பாக்கியஸ்தானத்துக்கு போகிறார். பாக்கிய சுக்கிரனா வரார். தனுசு ராசி அன்பர்கள் பொதுவாக வந்து பாருங்க, சுக்கிரன் பாக்கிய சுக்கிரனா வராரும் போது நாங்கள் குருனோட ஒரு அம்சம் பொருந்திய பர்சனாலிட்டிஸுங்க, குரு தான் எங்கள் ராசி அதிபன். எங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா குருவுக்கு சுக்கிரன் வந்து பகை கிரகம் தானே, அப்போ வந்து அவர் கெட்டது தானே செய்வார் அப்படின்லாம் யோசிக்க வேண்டாங்க. பொதுவாக சுக்கிர பகவான் எந்த பாவத்தில் போய் உட்கார்றான் அந்த பாவத்துக்கான வேலையை அவர் செஞ்சிடுவார். பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் போய் உட்கார்றாரு அப்படின் போது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு பாக்கியம், அதிர்ஷ்டம், குட் லக், ஃபார்ச்சூன் அப்படின்றது சுக்கிர பகவான் கொடுக்கணுன்றது விதி. ஸோ அவர் சாலிட்டாக கொடுத்துருவார், அதுவும் கவலைப்பட வேண்டாம். இதுவும் பாசிட்டிவாக தான் இருக்குது. இதுவும் ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கப்புறம் இந்த செவ்வாய் வந்து துலாமில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா புதனும் துலாமில் சஞ்சாரம் பண்ணுவான். அது எப்போன்னா செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து உங்களுக்கு 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்கார்றான் இல்லைங்களா? அந்த தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்காரக்கூடிய புதன் சூரியனோட இணைஞ்சு உட்காருவான் செப்டம்பர் மாதம் இறுதி வரைக்கும். அதுக்கப்புறம் அக்டோபர் மாதம் 3 வரைக்கும் 3ஆம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா துலாமில் சஞ்சாரம் பண்ணுறான். அந்த செப்டம்பர் மாதம் இறுதி வரைக்கும் ஒரு பலனும், அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து ஒரு பலன் ரெண்டாக வரும். ஃபர்ஸ்ட் செப்டம்பர் மாதம் இறுதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவன் தொழில் ஸ்தானத்தில் உட்கார்றான். அப்போ தொழிலில் நான் நிறைய டாக்டிக்ஸை யூஸ் பண்ணுறேன், நிறைய என்னோட புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணுறேன். ஏன்னா செப்டம்பர் மாதம் இறுதி வரைக்கும் 16லேருந்து சூரியன் ப்ளஸ் புதன் சேர்க்கை, புத்த ஆதித்ய யோகம். தொழிலில் நான் தொழிலில் ஒரு மேன்மையான நிலைமையை கொண்டு வந்துட்டேன். எப்படின்னா என்னோட அதீத சமயோஜித புத்தினாலையும் புத்திசாலித்தனத்தினாலையும் நான் வந்து தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்துட்டேன். ஆனால் அங்கே ஒன்று நடக்க வாய்ப்பு உண்டு. நான் இந்த மாதிரி புது புது ஐடியாஸ், க்ரியேட்டிவிட்டி எல்லாமே கொண்டு வருவேன். எனக்கு திடீர்னு ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆகிடும்.
எனக்கு எல்லாமே தெரியும், என்னால் எல்லாமே முடியும், everything is possible for me அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துடும். அது காரணம் என்ன அப்படின்னா சனியனோட வக்ர பார்வை இருக்குது. ஸோ அதில் கவனம், ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேண்டாம், ரொம்ப சிம்பிளுங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து ஏறக்குறைய அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் அவர் துலா ராசியிலே சஞ்சாரம் பண்ணுறார். அதாவது உங்கள் செவ்வாயோடவே அவர் சஞ்சாரம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். அந்த பாவம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் பாவம், லாபஸ்தானத்திலே வந்து பார்த்தீங்கன்னா புதனும் சஞ்சாரம் பண்ணுறாரு அப்படின் போது ஏறக்குறைய அக்டோபர் 3 to 24 இந்த காலகட்டம் நான் யோசிக்கிறேன், நான் பிளான் பண்ணுறேன், நிறைய பிளான்ஸ் போட்டேன். Plan A, plan B, plan C, plan D. இதில் வந்து நல்ல லாபம் வருமானு பார்த்தேன், இதில் நல்ல லாபம் வருமானு பார்த்தேன், இதில் நல்ல லாபம் வருமானு பார்த்தேன். கடைசி நான் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அமௌண்ட்டு போட்டு போட்டு அப்ளை பண்ணி பார்த்தேன். கடைசி பிளான் டியில் என்னோட லாபம் அப்படின்றது பன்மடங்கு பெருகுச்சு. புரியுதுங்களா? அப்போ வந்து பாருங்க, அந்த லாபத்துக்கு உறுதுணையாக எனக்கு புதன் சப்போர்ட்டிவாக இருந்தார், உறுதுணையாக இருந்தார். என்னோட கிரியேட்டிவிட்டினாலையும் அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் பல வந்து பார்த்திங்கன்னா சாதுரியமான முயற்சிகளாலையும் நான் லாபத்தை பெருமளவு ஈட்டினேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆக தனுசு உங்களுக்கு மற்ற பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் செவ்வாய் வந்து குருனோட பார்வை இருக்கிறதுனால செவ்வாய் எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் நல்லது தான் செய்ய போகிறார். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனி 4ஆம் பாவத்தில் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அது ஒரு பெரிய ப்ளஸ். சுக்கிரன் பாக்கிய சுக்கிரனாக இருக்காரு. நான் முன்னமே சொன்ன மாதிரி எங்கள் ராசி அதிபனுக்கு அவர் அகெயின்ஸ்டான கிரகமாச்சேங்க, பக்க கிரகமாச்சேங்க அப்படின்லாம் பெருசாக யோசிக்க வேண்டாம். எந்த பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரோ அந்த பாவத்துக்கான வேலையை அவர் பக்காவாக செய்வார். அதுக்கும் மேலே புதன் வந்து லாபஸ்தானத்தில், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய plus. On the whole Dhanusu எங்களுக்கு எப்படிங்க இருக்குது அப்படின்னா, ஓவர் கான்ஃபிடென்ஸ் அப்படின்ற ஒன்றுத்தை மட்டும் நீங்கள் விட்டுட்டீங்க, முரட்டுத்தனமாக யோசிக்கிறது, திடீர்னு டென்ஷன் ஆகி இந்த வேலை வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் பயிற்சி ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி கோச்சார பலன்கள் தாங்க நாங்கள் சொல்லியிருக்கோம். செவ்வாய் கோச்சார பிரகாரம் என்ன பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா, அதனால் உங்கள் ராசிக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் அப்படின்றத சொல்லியிருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்குமே நன்மையாக தான் இருக்குது, காரணம் குருனோட பார்வை இருக்கிறதுனால. ஆனால் இப்போ வந்து பாருங்க, ஒரு சிலர் வந்து என்னங்க நீங்கள், நாங்கள் உங்களோட ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்ருக்கோம், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, எந்த நல்லதும் நடக்கலையேங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்க. சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குது பாருங்க, அதுக்கடுத்து அந்தர் தசா பாருங்க, சுய ஜாதகத்தில் இப்போ பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களான்னா உங்களுக்கு நல்லது எப்போ நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சிடும். அதே மாதிரி இப்போ கெட்டது நடக்கிறத நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்றதும் தெரிஞ்சிடும். லைஃப்பில் பல முக்கியமான விஷயங்களை வந்து நாங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.